அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கும்பராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கும்பராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்களை செய்யும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, நிகழ இருக்கும் மகாலய அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜ்லையும் அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ஆகிய சனி பகவானும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஒருவரால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிநாதன் ஆகிய குருவும் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்குங்க. கடினமாக நீங்கள் முயற்சித்தாலும் கூட அனாவசிய செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த இயலாது. வருமானம் நல்லபடியாக இருப்பதால செலவுகளை சமாளித்து விடுவீங்க. அதேபோல் நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையை நீங்கள் ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய மனதில் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் உருவாகுங்க. அதே போல் கணவன் மனைவிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் நிலவ இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட தற்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டம ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உடல் நலன் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக பணிகளில் இருந்து சில நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அலுவலகத்தில் எவரையும் நம்ப வேண்டாங்க. அதே போல் எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது அதிக எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய சொந்த விஷயங்களை யாரிடமும் கூற வேண்டாம். மற்றவர்களுடைய சொந்த விஷயங்களை நீங்கள் காது கொடுத்தும் கேட்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இந்த வாரத்தில் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்களினால் நன்மை எதையும் இந்த வாரத்தில் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. சந்தையில் கடினமான போட்டியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல முக்கிய தருணங்கள்ல நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. சக கூட்டாளிகளினாலும் வெளிமாநில ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி குறையுங்க. சில தருணங்கள்ல நிதி நெருக்கடி ஏற்படக்கூடும். உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை உயர்வதால உற்பத்தியை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் புதிய பிரச்சனைகள் ஏற்படுங்க. கூட்டாளிகளுடைய தொல்லைகளும் கவலை அளிக்கும் என்பதால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு வாரமா தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் ஆரோக்கிய குறைவு காரணமாக ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகுங்க. இதனால வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன்கள் தொல்லை தருங்க. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை நீங்கள் குறைத்து கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் எந்தவித அனுகூலமும் இந்த வாரத்தில் கிடையாதுங்க. கட்சியின் செல்வாக்கு குறையுங்க. தொண்டர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் கவலை அளிக்குங்க. மேலிட தலைவர்களும் உங்களை புறக்கணிப்பது வேதனை அளிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. மறைமுக வருமானம் குறையுங்க. மனதில் விரக்தியும் வெறுப்பும் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் உள்ளவர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைக்காக காத்திருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கல்விக்கு அதிபதியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால சனி பகவானும் உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் படிப்பிலும் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிடுவது, படிப்பது, உறங்கச் செல்வது என்று கட்டுப்பாடான வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா உடல் நலன் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக படிப்பு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு தகாத மாணவர் சேர்க்கை ஏற்பட்டு தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனிற்கு அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியன், சனி மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையினர் நெருங்கி தொடர்புள்ள கிரகங்கள் இந்த வாரம் அனுகூலமாக இல்லைங்க. விளைச்சலும் வருமானமும் பாதிக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் வயல் பணிகளின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. குடும்ப சூழ்நிலை கவலை அளித்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. கணவருடைய மனநிலை வேதனை தருங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் மேலதிகாரிகளுடன் சற்று விலகி இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் நவகிரக சன்னதிக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.